கார்த்திக் தீபா சீரியலில் கதைக்களம் அடுத்து எப்படி கொண்டு போவாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தீபா வந்து ஸ்விம்மிங் பூலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து வராங்க. எங்கே தீபாவை காணோன்னு தேடி பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்தா ஸ்விம்மிங் பூல்கிட்ட பார்த்துட்டு இருக்காங்க. ஏங்க நீச்சல் ஏதாவது கற்றுக்க போகிறீங்களா இல்லை குளிக்க போகிறீங்களா அப்படின்னோடனே, அட ஏன் சார் நீங்கள் வேறு சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, சரி வாங்க போகலாம் ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து அபிராமி அம்மா வந்து இதெல்லாம் பார்த்து கடுப்பாகிறாங்க. என்ன இது, நம்ம ரெசார்ட்டுக்கு அழைச்சிட்டு வந்தால் இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, இது வந்து பார்த்தாலே எரிச்சலாக வருது அப்படின்னோடனே மீனாட்சி வந்து ஒரு ஐடியா பண்ணுறாங்க. இந்த கார்த்திக் தீபாவை எப்படி சேர்த்து வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக அந்த மேனேஜர் வந்துடுறாப்புல. மேனேஜர் வந்தோடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, இப்போ தான் இவங்க வெளியில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க, அதனால் ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணி வைங்க அப்படின்னோடனே அப்போ தான் இம்ப்ரெஸ் ஆவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா, நம்ம சின்ன பாஸுக்கு வந்து இன்னும் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க, சரி ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சுட்டு எப்படியாவது நல்லா இம்ப்ரெஷன் பண்ணி இந்த ரெசார்ட்டை எப்படியாவது விற்றுரும், அப்போ தான் நமக்கு மாதம் மாதம் பிரச்சனை இல்லாமல் சம்பளம் வரும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரு ஐடியா பண்ணி ரூம் எல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் பண்ணுறப்ப டெக்கரேஷன் பண்ணுறப்ப கார்த்தி வந்து வராப்புல, தீபா எல்லோரும் வராங்க. எல்லோரும் அவங்கவுங்க ரூமுக்கு போகிறாங்க, நீங்கள் மட்டும் போகலையா அப்படின்னா, சார் அவங்களுக்கெல்லாம் வந்து ரூம் டெக்கரேஷன் பண்ணல சார், உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது அப்படின்னோடனே, என்ன சர்ப்ரைஸ், இங்கே இடம்லாம் கொஞ்சம் வெளியில் சுற்றி பார்த்துட்டு வாங்க, ஈவினிங் வந்து ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன்லாம் வைக்கலான்ட்டு இருக்கோம், நீங்கள் கொஞ்சம் வெளில போய் பார்த்துட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நம்ம முதல்ல சா வெளில போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்ட வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து தீபா வந்து கேட்குறாங்க, ஏன் சார் ஒரு மல்லிகைப்பூ எதுவுமே வா வாங்கி தரல அப்படின்னு சொன்னோன்னே, அந்த வழியாக வந்து வ வந்துட்டுருக்கவங்க வந்து மல்லிகைப்பூ வந்து நான் வாங்கி தர மாட்டேன்னு நினச்சிங்களா, ஆல்ரெடி இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள் அப்படின்ட்டு கார்த்தி வந்து எடுத்து கொடுப்பாங்க. எடுத்து கொடுத்தோன்னே, சார் நீங்கள் வேறு லெவல் போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா செம்மையாக இருக்கும்னே சொல்லலாம். மல்லிகைப்பூ எடுத்து தலையில் வந்து வச்சு விட்றவங்க. இது ரெண்டு கார்த்தி வந்து தீபா கூட மல்லிகைப்பூ வைக்கிறத பார்த்தோன்னே செம்ம கடுப்பாயிடுவாங்க நம்ம ஐஸ்வர்யா. என்ன நடக்குதுன்னே அது புரியல, எரிச்சலாக வருது, நம்ம எதுக்கு வந்திருக்கோம், நம்ம க வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ரெஸ்டாரண்ட் வாங்கலான்ட்டு வந்தால் இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஐஸ்வர்யா இதெல்லாம் பார்த்து கடுப்பாவாங்க. கடுப்பானோன்னா அபிராமிக்கு அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்கள் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்து கடுப்பாகி போட்டு விட்றப்ப வந்து அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கு சம்மந்தம் இல்லாத வேலை, நம்ம எதுக்கு வந்தோமோ அத்தை இப்போ ரெஸ்டாரண்ட் வாங்க வந்தது என் ஹஸ்பண்டுக்கு தானே அத்தை, நம்ம இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு தானே சொல்லணும், ஆள் ஆளுக்கு ஒரு வேலை ஒன்று கொடுங்க, அப்போ தான் வந்து இவங்க எல்லோரும் வேலை பார்ப்பாங்க, எல்லோரும் ஒவ்வொரு விசாரிச்சுட்டு சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை வந்து அபிராமி அம்மா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு வந்து ரூம் வந்து செக் பண்ணுறது, இன்னொருத்தவங்க வந்து இங்கே வந்து வேக்கன்சி எத்தனை பேர் மக்கள்லாம் வராங்க இந்த ரெசார்ட்டுக்கு அப்படிங்கிறது செக் பண்ணுறது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை பிரித்து கொடுக்கலான்ட்டு ஐடியா பண்ணுறாங்க நம்ம அபிராமி அம்மா. இப்படிலாம் கதை கிளம்பி கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.